இந்த கோயில் வந்து நடனபுரீஸ்வரர், இது தன்னந்தோட்டம்னு பேர்.
ம். சரி.
தன்னந்தோட்டம்.
ஆ.
இது அம்பாள் வந்து திரிபுர சுந்தரி.
சரி.
வைகாசி மாதம் ரொம்ப விசேஷமாக தி- திருக்கல்யாணம் நடந்துட்டு இருக்கும்.
சரி.
திருக்கல்யாண சுந்தரமூர்த்தி சகை சமேத அஹ், திரிபுர சுந்தரி அம்பாள்னு பேர்.
ம். சரி.
அம்பாள் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு வைகாசி மாதம் தான் திருக்கல்யாணம் நடக்கும்.
சரி.
எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் நீக்கி அம்பாள் என்னென்ன கோர்ட்டு கேஸு, இந்த விதம் வீடு கட்டுறது, என்னென்ன செய்யணுமோ அவ்வளோத்துக்கும் வந்து செய்யறதுக்கு அம்பா ச நடனபுரீஸ்வரரை வந்து இது பண்ணி திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஏழு வாரம், ஏழு வாரத்தில் வந்து ஆறாவது வாரம் வரைக்கும் சாமிக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணி இருபத்தொரு தீபம் போட்டு அர்ச்சனை சாமிக்கு மட்டும் அர்ச்சனை பண்ணணும்.
ம். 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 ஆ. ம். ஆ. ம். ம்.
ஏழாவது வாரம் சுமங்கலிக்கு இது பண்ணுற மாதிரி இருபத்தி ஏ- ஒம்பது பதினோரு சுமங்கலிக்கு துணி எடுத்துகிட்டு வந்து துணி, ம மஞ்சள், கண்ணை, அந்த வளையல், சீப்பு இதெல்லாம் வச்சு சாமிக்கு அம்பாள்கிட்ட வச்சு ஆஹ் இது பண்ணணும்.
ம். ஆ. ஆ. ம். ஆ. ம். ம். ஆ.
சாமிக்கு அம்பாளுக்கும் ஒரு நில மாலை வாங்கிக்கிறோம்.
சரி.
கல்யாணம் பண்ணணுன்னாக்கா அவங்க கல்யாணத்துக்கு அவங்களுக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வரணும். அந்த மாலையை வாங்கி சாமிக்கு வச்சுவிட்டு சாமிக்கு வந்து படியில் வந்து சக்கரை பொங்கலுக்கு உங்களால் முடிஞ்சது ஆஹ் அரிசி வெல்லம் இந்த நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கொண்டு வந்து படியில் வச்சிடணும்.
சரி. ஆ. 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 சரி.
சாமிக்கு எண்ணெய் தீபத்துக்கு வைக்கணும்.
ம்.
பூ வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு இது பண்ணால் ஏழாவது வாரம் முடிஞ்ச உடனே ஒம்பதாவது வாரத்துக்குள்ள பத்தாவது வாரத்துக்குள்ள முடிஞ்சு போகணும்.
ம்.
என்னென்ன நினச்ச காரியமோ அந்த காரியம் அவ்வளோ சித்தி ஆகிடும்.
ஆ. சரி.
காரியம் சித்தி ஆகி முடிஞ்ச உடனே கல்யாணம் ஆகுனாக்கா கல்யாணம் முடிஞ்ச உடனே அபிஷேகம் பண்ணணும் சாமிக்கு வந்து பத்திரிக்கை வச்சு.
ம். சரி.
அவ்வளோ விசேஷமாக நடந்துடும்.
சரி.
இங்கே வந்ததுலேருந்து இது வரைக்கும் நிறைய பேருக்கு நல்லா அருமையாக எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டுருக்கு.
ஆமாம்.
ரைட். இது கும்பகோணத்தில் எத்தனை கிலோமீட்டருங்க ஐயா?
கும்மாட்டிலேருந்து இங்கே அஞ்சு ஐயாவளி, ஐயாவடி வந்து ஐயாவளிலேருந்து தென்னந்தோட்டம் இங்கே வந்து ஏழு கிலோமீட்டர் வரும்.
ஆ.
கும்மாட்டிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர்.
கும்பகோணத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு வருது.
பன்னெண்டு கிலோமீட்டர்.
ஆ, ரைட்டு. இது வண்டி வண்டி நம்பர் வண்டி நம்பர் சொன்னேன்ல.
ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்கம் வண்டி நம்பர் வந்து பதிமூணு ப பதினஞ்சு இருபத்தி மூணு.
ம். ம்.
இது ரெண்டு வந்தால் முருக்கோடியில் இறங்கிக்கணும்.
ம். சரி.
முருக்கோடியில் ஆட்டோவில் வந்தால் இங்கே அஞ்சு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான்.
சரி.
இங்கே பக்கத்தில் இருக்க நான் இது முத்து வேலாயுத சாமின்னு இருக்கார். அவர் வந்து விசேஷமான ஐயனார்.
சரி.
அவர் இந்த முனையில் இருக்குது திரும்பி வந்தே.
அப்படியா? ஆ.
அவர் வந்து ரொம்ப விசேஷமான ஐயன் ஐயனார்.
ஆ ஆ. சரி.
ரெண்டு அஞ்சு இப்போ வர ரெண்டு அஞ்சில் பத்து நாள் திருவிழா நடக்கும்.
ஓஹோ.
பார்வட்டி திருவிழான்னு ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
சரி சரி. ஓஹோ.
பத்து நாளைக்கு அலங்காரம் பண்ணி சாமி வீதி உலா காட்டியிருந்து சாமி வயலில் தூக்கிட்டு ஓடுவாங்க.
ஆ. ஆ.
இங்கேருந்து துக்காச்சி வரைக்கும் தூக்கிட்டு ஓடுவாங்க. ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
சரி. சரி.
பத்து நாளைக்கு திருவிழா வந்து வர ரெண்டு அஞ்சு.
ஆ, ரெண்டு அஞ்சு.
ஆமாம், பாஞ்சு நாளைக்கு திருவிழா நடக்கும் ரொம்ப விசேஷமாக.
சரி.
அம்பாளுக்கு சா சா- சாமியை சேப்பு குதிரை வெள்ளை குதிரையில் சாமியை வீதி உலா காட்சி நடக்கும்.
ஓஹோ.
ஆமாம், அவ்வளோ தூக்கிட்டு போவாங்க. ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
ம். சரி.
அதே நீங்கள் நினைச்ச காரியத்தை செ- பதினோரு முறை உட்காந்து ஓடணும் சாமிகிட்ட உட்காந்து சொன்னால் உங்களுக்கு வந்து பள்ளி வந்து அதனுடைய அருள் வாங்கி கொடுக்கும்.
ஆ. ஓஹோ.
நீ என்ன நினைக்கிறீங்களோ அது சொல்கிறதுக்கு அவர் வந்து சாமி ரூபத்தில் வந்து உடனே கிடைக்கும்.
ம். ம். ஓஹோ.
இங்கே கோயிலே உட்காந்து நீ அது மாதிரி சொன்னால் உடனே நடக்கும்.
ஆ.
அது மாதிரி அதுக்காக அகஸ்திய சித்தர் வந்து அந்த எண்ணெய காரியம் நடக்குது.
ம்.
இருபத்தொரு தீபம் ஏற்றி பதினோரு திருப்பு நமச்சிவாய சொல்லி இருந்துச்சா வள்ளி வந்து கவலி கொடுக்கும், உங்களுக்கு அருள் கொடுக்கும்.
இருபத்தோரு தீபம் ஏற்றி ஓ நமச்சிவாய நமச்சிவாய. ஆஹா. ஓ.
அவ்வளோ விசேஷமான கோயில் இது.
ஆ ரைட்.
நினச்ச காரியம் எல்லாத்தையுமே முடிச்சிக்கிறோம்.
முடியும். ஆ.
ஆமாம்.